கட் பண்ண போறேன். ஹவுஸ் கீப்பிங் வேஷத்துல இருக்கிற நான் ரூம் பூரா புகை போட்டுருவேன்.
நான் வெளியே ஜீப்ல காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் வந்தோடனே ஜாலியா எஸ்கேப்.
பார்க்கணும். அதாவது ரசிகர்களாக தான் நிறைய பேர் போயிருக்காங்க. அவர் ஒரு தலைவராக வந்து யாருமே ஏற்றுக்க கிடையாது. அவர் வந்து ரசிகர்களாக பார்க்கறதுக்கு தான் பெண்களுமே போயிருக்காங்க. அவர் வந்து தலைவராக வந்து யாருமே இப்போ வரைக்கும் ஏற்றுக்க கிடையாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், இனிமேல் எந்த கூட்டத்துக்கும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. இது என்னோட ரொம்ப வேதனையோட சொல்கிறேன். பொதுமக்களுக்கு, அதாவது பெண் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப உண்மையாலுமே, அதாவது வந்து நீங்கள் நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், யாராவது வந்து தலைவராக அவரை வந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவராக ஏற்றுக்க கிடையாது, ஒரு ரசிகராக தான் போய் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு பார்க்க நினச்சா டிவியில் பாருங்கள், நேரில் தயவு செஞ்சு கூட்டத்துக்கு.
யாரா அவன் அந்த தற்குறி அப்படின்ற மாதிரி எனக்கு ஆயிப்போச்சு. என்னடா அவன் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறான், அதுவும் வந்து ரொம்ப பரிதாபப்பட்டு பேசுகிறான் அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் வந்து பார்த்தா இவர் வந்து ஒரு கைப்புள்ள போல இவர். இவர் வந்து முக்கியமான இடத்துல இருந்து இந்த மாதிரி பாதி நடக்கிறதுக்கெல்லாம் இவனுக்கு தான் காரணம்னு தெரியுது. இவன் பேசிகிட்டு இருக்கான்ல, அவனும் வந்து அதே காரணமாக தான் இருக்கும் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து இவர் வந்து அவன் தலைவர் விஜய் அவர்களை வந்து நீங்கள் வந்து டிவிலே பாருங்கள், நேரில் ஏன் வரீங்க அப்படின்னாரு. அப்புறம் என்ன மயிருக்கு இவர் வந்தாருன்னு எனக்கு தெரியல.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அவர் யாரும் ஏற்றுக்கல, அதெல்லாம் சும்மா அப்படின்னாரு. கடைசியில் தான் இவர் கைப்புள்ளன்னு தெரிஞ்சிச்சு. யார் கைப்புள்ளன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட கைப்புள்ள இவர் வந்து எல்லாத்தையும் வந்து இவர் வந்து பேட்டி கொடுத்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறாரு அவர் கரெக்டாக. கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்கானுங்க. நம்மளாம் என்னத்த சொல்றதுனே தெரியல.